ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினந்தோறும் ரிஷபராசியின் தினசரி பலன்களை கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமையின் தினப்பலன்களை காண்கலாம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஏனெனில் இதுதான் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்று நமது ரிஷபராசியின் கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது மூணு கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் உள்ளார். இன்று சந்திராஷ்டம நாளாகும். இன்று உங்களது மனக்கட்டுப்பாடுகளால் இன்றைய நாளை சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். அது தவிர இறை வழிபாடுகள் இன்று விநாயகப் பெருமானை வணங்குவது நன்மையை தரும். இன்று சங்கடகர சதுர்த்தி என்பதால் விநாயகப் பெருமானை வணங்குவது இந்த நாளை ஒரு திருப்தியான நாளாக உங்களுக்கு மாற்றும். இன்று உங்களது பேச்சுக்களை முடிந்தவரை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையானவற்றை மட்டும் பேசுங்கள். அடுத்தவர்கள் பிரச்சனைகளில் மூக்கை நுழைக்காதீர்கள். உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புண்டு, சிறு சொல் கூட உங்களுக்கு பெரிய பொல்லாப்பினை கொண்டு வந்து விட வாய்ப்புகள் உள்ளது. எந்த வேலைகளாக இருந்தாலும் பொறுமையுடன் மனப்பக்குவத்துடன் செய்யுங்கள். அப்பொழுதுதான் அந்த வேலை சிறப்பானதாக இருக்கும். பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்களை செயல்படுத்துங்கள். எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவும் அப்செட் ஆகிவிடாதீர்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலைப்பளு சற்று அதிகமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பெற்றோரின் உடல்நலனை கவனித்துக் கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும். சகோதர சகோதரிகளுடன் அனுசரித்து செல்வது சிறப்பு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று பணவரவு உண்டு. ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் லைட் பிரவுன், அதிர்ஷ்ட எண் நான்கு. நமது தினசரி ராசி பலன் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொள்ளவும் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நிறைய நண்பர்கள் நமது வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டனை தட்டிவிட மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலனுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.